அதிமுக தலைமையில தான் முதலமைச்சர் சொல்லிட்டாரு அமித்ஷா சொல்லிட்டாரு அதை பற்றி பார்க்குறாங்க பாஜக சொல்றாரு அது என்டிஏ கூட்டணியை பொறுத்த தமிழ்நாடு தலைவர் எடப்பாடியாளர் இது என்னுடைய தேசிய தலைவர் எடுக்கப்பட்ட முடிவு தமிழ்நாட்டுடைய அனைத்து அதிமுக பொதுச்சில் எடப்பாடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட முடிவு இதுல வந்து பிரியடியர் கட்டளைத் தளபதி எடப்பாடியர் தான் முடிவுகள் எடப்பாடியாக அறிவிக்க வேண்டும் தெரிவிக்க வேண்டும் அவருடைய கருத்து தான் இறுதி கருத்து கூட்டணி சொன்னாரு இதெல்லாம் எனக்கு தெரியாது அதிமுக முதலமைச்சு அதான் அடுத்த கருத்து அவரே அமித்ஷா வந்து எடப்பாடி ஒரு வார்த்தையை கூட அவர் கூட்டணி இருக்காரு அவர் அதை கூட காலங்கள் இருக்கு அந்நேரம் சொல்லிக்கலாமனு இருக்கலாம் நீங்க கேட்ட நேரத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலை கேட்டீங்களா எங்க கேட்டீங்களோ எப்படி கேட்டீங்கன்னு தெரியாது அவர் சொன்னாலும் தெரியாது நீங்க வந்து கேட்பீங்க அதிலேதான் வார்த்தையுடைய எதிர்க்கலாம் கூட்டணி ஆட்சியில் வந்து எதுவாக இருந்தாலும் கட்டளை தளபதி அஇஅதிமுகவுடைய கட்டளை தளபதி என்டி கூட்டணுடைய கட்டளைத் தளபதி பிரிகேடியர் என்று சொல்லக்கூடிய தளபதி எங்களுடைய அதிமுக புதுச்சேரி எடப்பாடியா அவர் சொல்லுகின்ற கருத்து தான் இறுதி கருத்து

அந்த பொதுவான முடிவுகளை தேர்தல் கூட்டணி விவகாரிலே கூட்டணி அமைப்பது சம்பந்தமான முடிவுகளை யார் யாருக்கு எத்தனை சீட்டுகள் என்பதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய அதிகார அதிகாரம் பலமிக்கவர் எங்களுடைய பொதுச்சால் நடைபெற்றதாம் அவர்தான் அந்த கூட்டணியுடைய தலைவர் அவர் பதங்களான அந்தடைய காட்லஸ் வரதுல கால இருக்குது பொறுத்து இருந்து பாருங்க அதற்குரிய வாய்ப்புகள் நகர்வுகள் நகர முடிதான் இருக்கு ஆதிமுகப் பிரிவுக்கு வாய்ப்புகள் இருக்கு வாய்ப்புகள் இருக்கு வாய்ப்பு இருக்கு சொல்ல முடியாது திமுக எதிர்க்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற முடிவில் தான் எங்களுடைய பொதுச்சேரி எடப்பாடி செயல்படுகின்றார் அவருடைய கருத்துக்களும் செயல்களும் அப்படித்தான் இருக்கின்றன ஆகவே வந்து திமுக எதிர்க்கின்ற திமுகவை ஆட்சிக்கு வரக்கூடாது என்று எந்த அத்தனை கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற எடப்பாடியுடைய பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆகவே வெற்றி கிடைக்கும் அது சம்மந்த எந்த எது சம்மந்தமான முடிவாக இருந்தாலும் எங்களுடைய தளபதி எங்களுடைய தலைவர் எடப்பாடியார் தான் அவர் எடுக்கின்ற முடிவுகளை நாங்கள் ஒட்டுமொத்தமாக அண்ணா அண்ணாதிம்கூடிய அத்தனை

அதற்கு நீங்களும் துணையாக போக வேண்டும் திமுக எதிர்க்கின்ற ஒரு கூட்டணி பலம் கூட்டணி கட்சியாக அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி ஒரு வலுவான கூட்டணி அமைத்திருக்கின்றது ஆகவே இந்த கூட்டணி தான் வெல்லும் கூட்டணி இதற்கு வேறு மாற்று கிடையாது இதில் ஏதாவது சருக்கள் பிணைக்கல் இருக்கிறதா என்று திமுக பார்க்கிறது அதற்கு மீடியாக்களும் தீனி போட்டக்கூடாது ரெண்டு செய்கிறது அதை நம்ம வந்து அவங்களே பார்த்துக்குறோம் பாமக கட்சியும் வல முறைஞ்ச கட்சி அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும் ஐயா ராமதாஸ் அவர்கள் கண்ட ஒரு போராளி அவையே வந்து எதை விட்டுக் கொடுக்க வேண்டும் எதை சேர்க்க வேண்டும் எதை பிரிக்க வேண்டும் எப்படி நடக்க வேண்டும் என்று எப்படி முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும் எது பந்தயக் குதிரை எது ஜெயிக்க போற குதிரை என்பதும் அவருக்கு தெரியும் ஆகவே அவருடைய முடிவுகள் சரியான முடிவுகளாகத்தான் இருக்கும்

தேர்தல் அறிவிப்புக்கு பத்து நாளைக்கு முன்னாடி தேர்தல் அறிவித்த பின்னாடி எல்லாம் கூட்டணி மாறி இருக்கிற கதையெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு டெல்லியிலும் நடந்திருக்கு ஆகவே வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஆகவே திமுக இருக்கின்ற கூட்டணிகள் அங்கே வந்து சந்தோஷமாக ஒருங்கிணைந்து இருப்பதாக தெரியவில்லை ஆகவே அங்கேயும் பிரச்சனை இருக்கிறது ஆகவே திமுக கூட்டணியினுடைய பல கட்சிகள் பல மனவரத்தில் இருக்கின்றன ஆகவே பலவான கூட்டணி அண்ணாதிமுக அமைக்க முடிச்சோன்னால் பல பிரச்சனை பல பல தலைவர்கள் பற்றியிலே பேசியிருப்பார்கள் இதையெல்லாம் எல்லா வெளிப்படை தன்மையாக ஆதிமுகளுடைய தலைவர்கள் எங்களுடைய பொதுச்சல அடைப்படி சொல்ல மாட்டார் தேர்தல் நேரத்தில் அறிவிப்பார் அப்போது பார்த்துக்கொள்ளலாம் ஏற்கனவே அண்ணா மாதிரி பேசும்போது பாஜாக்க வந்து கூட்டணியை முடிச்சிட்டு ஆதிமுககளிலே வந்துச்சு மீண்டும் வந்து பொதுவ பக்தர்னு معناتல அண்ணாவையும் பெரியாரையும் மரிச்சி திரு வீடியோ என்ன வெளியிட்டு இருக்காங்க நீங்க என்ன அதுல முதல் வருத்தம் தெரிவிச்சீங்க ஆனா அதிமுக பொதுச்சலல இருந்து உடனேயா அது கணமத் தெரியுற எதிரgetChildren அதாவது ஆலங்குச்சி வந்து ஆலங்குச்சியுடைய எதிரgetChildren வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இதை எப்படி பாக்குறீங்க பே எங்களுடைய எங்களுடைய பொதுச்சல அடைபார்iar அற்புதமாக அருமையான கருத்தை பதிவு செய்திருக்கிறார் அண்ணாவை விமர்சிக்க ஒரு காலமும் ஒரு நொடியும் ஒரு நிமிடமும் அனுமதிக்க மாட்டேன் அதிமுக பொதுச்சி நடப்பட அறிவிப்பு என்று சொல்லி கடுமையான ஒரு கண்டனம் தெரிவித்திருக்கிறார் அதைத்தான் ஒரு தலைவர் செய்ய முடியும் அதை தாண்டி இருக்கின்ற அவருடைய தம்பிமார்கள் தான் நாங்கள் வந்து கடுமையான கடுமையான கண்டனங்களை தெரிவிக்க முடியும் ஒரு கூட்டணி அமைந்திருக்கின்ற நேரத்தில் கூட்டணி அற்புதமான ஒரு அமைப்பு ஏற்படும் நேரத்தில் அதில் கல்லை போட்டு அதை பிரிப்பதற்கு சில பேர் சூழ்ச்சி செய்கிறார்கள் திமுக சூழ்ச்சி அந்த சூழ்ச்சிக்கு இரையாகின்ற வழியை வாய்ப்புகளை தூரம் தெரியவில்லை திமுக பிஜேபி கூட்டணி பலமாக இருக்கிறது வளமாக இருக்குது வல்லமையாக இருக்கிறது தெளிவாக இருக்குது தெம்பாக இருக்கிறது திமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும் அவரோட கருத்து எங்களுடைய புதுச்சியோட எண்ணங்களை கருத்துக்களை தான் நாங்கள் சொல்ல முடியும் அதிமுகவுக்கு இன்றைக்கு திமுக வேண்டாம் என்று எண்ணுகின்ற கட்சிகள் திமுக ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்ற மக்கள் திமுகவுக்கு ஓட்டளிக்க கூடாது என்று எண்ணுகின்ற மக்கள் அத்தனை பேரும் எடுக்கின்ற முடிவு அண்ணா திருக்கு வாக்களிக்க வேண்டும் வாக்களிக்க வேண்டும் எங்கள் பின்னாடி இருப்பவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வருவார்கள் எங்கள் பின்னாடி இருப்பவர்கள் கோட்டை நோக்கி செல்வார்கள் இதுதான் அரசியலுடைய முடிவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும் என்பதை சொல்லி அதிமுக ஆளும் இதுக்கு இடத்தில் நடக்கின்ற இந்த சித்து விளையாட்டுகள் எல்லாம் சரி செய்து அமைதியான ஒரு அண்ணா திமுக தெளிந்த நீரோடையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை சந்திக்கும் வெல்லும் எடப்பாடி முதலமைச்சராக வருவார்கள் இப்பொழுது புதிய பணிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை மீனாட்சி ஃபேக்கல்டி ஆஃப் ஆகியல் தெரபி மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்